எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
கடலில் நஞ்சு அமுதுண்டு இமையோர் தொழுதேத்த நடமாடி அடல் இலங்கை அரையன் வலி செற்று அருள் அம்மானமர்கோ மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம் உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. பெரிய மேரு வரையே சிலையாமலை உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கு அறிவொண்ணா வடிவாகும். எரியதாகி உறவோங்கியவன் வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோ தே. ஏ.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருவலிதாயம் கோவில் பற்றி பாடியுள்ள பதினோரு பாடல்களில் எட்டாம் ஒன்பதாம் பாடல்கள் இவை. பாற்கடலை கடைந்து அமுதம் எதிர்பார்த்த நிலையில் நஞ்சு வெளிப்பட்டது. அதனையே அமிர்தம் என்று உண்டு தேவர்களை காத்த இறைவன் ஈசன். நடனம் புரிந்து மகிழ்ந்தவன். வன்மையுடைய இலங்கை வேந்தனாம் இராவணனுடைய வலிமையை அடக்கி அருள்புரிந்தவன். அத்தகைய கடவுள் அமர்ந்து விளங்கும் இடம் பலா, கமுகு முதலான மரங்கள் பெருகியுள்ள திருவலிதாயம் ஆகும். அத்திருத்தலத்தை உடலில் உயிர் உள்ள அளவும் தொழுது வணங்கிட மனத்துயர் நீங்கும். மேருமலையை வில்லாகக் கொண்டு தன்னை எதிர்த்து போர் செய்த அசுரர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்து சாம்பலாக்கியவன் ஈசன். அவன் திருமாலும் பிரம்மாவும் முயற்சி செய்தும் காண்பதற்கும் அறிவதற்கும் முடியாதவனாகி ஜோதி வடிவானவன். அத்தகையவனுக்கு உரிய லலிதாயம் என்னும் பதியை ஏத்திடும் அடியவர்கள் அவனுக்கே உரியவர்கள் ஆவர். உலகத்தார் அத்தகைய பெருமக்களை பெரியவர்களாக திருத்தொண்டர்களாக கருதுவர் என்பது இவ்விரு பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.